அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். யார் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றார்களோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். தேவைகள் நிறைவேற வேண்டுமா? துஆக்கள் கபூலாக வேண்டுமா? மிக முக்கியமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹசன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், சமூரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பல தடவை கேட்ட ஒரு ஹதீஸை உங்களுக்கு கூறட்டுமா என்று கேட்டதற்கு கூறுங்கள் என்று நான் கூறினேன். அதற்கு சமூரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், யார் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்கின்றான், அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான் என்று இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தீனி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதுனி வ அன்த துஹ்யீனி. அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி, யா அல்லாஹ் நீதான் என்னை படைத்தாய். வ அன்த தஹ்தீனி, மேலும் நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன். வ அன்த துத்இமுனி, மேலும் நீதான் எனக்கு உணவளிக்கின்றாய். வ அன்த தஸ்கீனி, மேலும் நீதான் எனக்கு நீர் புகட்டுகின்றாய். வ அன்த துமீதுனி, மேலும் நீதான் எனக்கு மரணத்தை கொடுக்கின்றாய்.
அன்த துஹ்யீனி, மேலும் நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருகின்றான்.